வணக்கம் செல்லமே. இன்னைக்கு நம்ம நன்றியுணர்வை ஏற்படுத்தக்கூடிய அஃபர்மேஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த அஃபர்மேஷனை சொல்லும் பொழுது உங்களுக்கு நன்றியுணர்வு அதிகரிக்கும். உங்களுடைய செயல்களில் நிதானமும் தெளிவும் பிறக்கும். அதனால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கண்களை மென்மையாக முடிக்கங்க. நல்ல ஒரு ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கங்க. ரிலாக்ஸாக இருங்க. ரிலாக்ஸ். டெய்லி இந்த அஃபர்மேஷன்ஸை தொடர்ந்து கேளுங்க. கேட்கும் பொழுதே உங்களுக்குள்ள உறுதியாக சொல்லிக்கங்க. நான் படிப்பில் சிரமமின்றி கவனம் செலுத்துவதற்கு நான் நன்றி கூறுகிறேன். என் நினைவாற்றல் மற்றும் சிந்தனை திறன் நாள்தோறும் மேம்படுவதற்கு நான் நன்றி கூறுகிறேன். என் முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றியடைய நான் நன்றி கூறுகிறேன். எனக்கு ஏற்ற சிறந்த மதிப்பெண்களை பெற என் ஆசிரியர்களுக்கும் வாழ்க்கைக்கும் நன்றி கூறுகிறேன். படிக்கத் தேவையான ஆற்றல் மற்றும் ஆர்வத்தை தருவதற்கு கடவுளுக்கு நன்றி கூறுகிறேன். எல்லா பாடங்களையும் புரிந்து கொள்ளும் திறமைக்கு நான் மனமார நன்றி கூறுகிறேன். என் கடின உழைப்பிற்கு நான் சிறந்த பரிசுகளை பெறுவேன் என்பதை நம்புவதற்கு நன்றி. என்னை ஆதரிக்கும் என் பெற்றோர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள் ஆகியோருக்கு நான் நன்றி கூறுகிறேன். புதிய தகவல்களை எளிதில் கற்றுக்கொள்வதற்கு என் மனதிற்கு நான் நன்றி கூறுகிறேன். என் கனவுகளை நினைவாக்க என் முயற்சிகளை தொடரும் வல்லமைக்கு நன்றி. இன்று நான் என் தேர்வில் மாநில அளவில் முதன்மை பெற்றிருக்கிறேன். நன்றி. நான் படிப்பில் சிரமமின்றி கவனம் செலுத்துவதற்கு நான் நன்றி கூறுகிறேன். என் நினைவாற்றல் மற்றும் சிந்தனை திறன் நாள்தோறும் மேம்படுவதற்கு நான் நன்றி கூறுகிறேன். என் முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றியடைய நான் நன்றி கூறுகிறேன். எனக்கு ஏற்ற சிறந்த மதிப்பெண்களை பெற என் ஆசிரியர்களுக்கும் வாழ்க்கைக்கும் நன்றி கூறுகிறேன். படிக்கத் தேவையான ஆற்றல் மற்றும் ஆர்வத்தை தருவதற்கு கடவுளுக்கு நன்றி கூறுகிறேன். எல்லா பாடங்களையும் புரிந்து கொள்ளும் திறமைக்கு நான் மனமார நன்றி கூறுகிறேன். என் கடின உழைப்பிற்கு நான் சிறந்த பரிசுகளை பெறுவேன் என்பதை நம்புவதற்கு நன்றி. என்னை ஆதரிக்கும் என் பெற்றோர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள் ஆகியோருக்கு நான் நன்றி கூறுகிறேன். புதிய தகவல்களை எளிதில் கற்றுக்கொள்வதற்கு என் மனதிற்கு நான் நன்றி கூறுகிறேன். என் கனவுகளை நினைவாக்க என் முயற்சிகளை தொடரும் வல்லமைக்கு நன்றி. இன்று நான் என் தேர்வில் மாநில அளவில் முதன்மை பெற்றிருக்கிறேன். நன்றி.
நான் படிப்பில் சிரமமின்றி கவனம் செலுத்துவதற்கு நான் நன்றி கூறுகிறேன். என் நினைவாற்றல் மற்றும் சிந்தனைத்திறன் நாள்தோறும் மேம்படுவதற்கு நான் நன்றி கூறுகிறேன். என் முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றியடைய நான் நன்றி கூறுகிறேன். எனக்கு ஏற்ற சிறந்த மதிப்பெண்களை பெற என் ஆசிரியர்களுக்கும் வாழ்க்கைக்கும் நன்றி கூறுகிறேன். படிக்கத் தேவையான ஆற்றல் மற்றும் ஆர்வத்தை தருவதற்கு கடவுளுக்கு நன்றி கூறுகிறேன். எல்லா பாடங்களையும் புரிந்து கொள்ளும் திறமைக்கு நான் மனமார நன்றி கூறுகிறேன். என் கடின உழைப்பிற்கு நான் சிறந்த பரிசுகளை பெறுவேன் என்பதை நம்புவதற்கு நன்றி. என்னை ஆதரிக்கும் என் பெற்றோர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள் ஆகியோருக்கு நான் நன்றி கூறுகிறேன். புதிய தகவல்களை எளிதில் கற்றுக்கொள்வதற்கு என் மனதிற்கு நான் நன்றி கூறுகிறேன். என் கனவுகளை நினைவாக்க என் முயற்சிகளை தொடரும் வல்லமைக்கு நன்றி. இன்று நான் என் தேர்வில் மாநில அளவில் முதன்மை பெற்றிருக்கிறேன். நன்றி.